உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்கா? அப்போ உங்க கண்ணு பாதிக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். அதுவும் உங்களுக்கு தெரியாமே நடந்துட்டு இருக்கு. உங்க பிளட்ல சுகர் ரொம்ப அதிகமா இருக்கும்போது அது உங்க கண்கள்ல இருக்கிற சின்ன சின்ன ரத்த குழாய்களை பாதிக்கும். இனிஷியலி நமக்கு இதனால எந்த சிம்டம்ஸும் வராது. லேட்டரா கொஞ்சம் கொஞ்சமா ப்ரோக்ரஸ் ஆக ஆக நாலு முக்கியமான சிம்டம்ஸை காஸ் பண்ணும். ஒன்று டயபெட்டிக் ரெட்டினோபதி, அதாவது கண்கள் இருக்கிற ரெட்டினா வந்து பாதிப்படையும். இதனால கண்ணு ரொம்ப மங்கலா தெரியும். ரெண்டாவது கிளாக்கோமா, கண்ணில் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாகும். இதனால கண் வலி ஏற்படும். மூணாவது கேட்ராக்ட், இது ரொம்ப நம்ம காமனாக பார்க்கறது தான். கண்ணில் இருக்கிற லென்ஸு மங்கலாயிரும். இதனால கண் பார்வை ரொம்ப மங்கலா தெரியும். நாலாவது மேக்குலர் எடிமா, ரெட்டினாவோட நடுப்பகுதியில் நீர் கோர்த்திருக்கும். இந்த ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட். ஸோ உங்கள் பார்வை ரொம்ப மங்கலாவோ, இல்லை பார்க்கும்போது அங்கங்கே ஏதாவது டார்க் ஸ்பாட்ஸ் தெரிஞ்சாவோ, இல்லை கண்ணு ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது, இல்லை ரொம்ப ப்ரெஷராக இருக்குது அப்படின்ட்டு உணர்ந்தாவோ நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உடனே உங்கள் ஐ டாக்டர் அல்லது சுகர் டாக்டரை கன்சல்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சமயத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கல அப்படின்னா உங்கள் பார்வை முழுமையாக பாதிக்கிறதுக்கான சான்சஸ் கூட இருக்கு. உங்களுக்கோ இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவதுக்கோ சுகர் இருந்தால் வெறும் சுகர் அண்ட் ப்ரெஷர் கண்ட்ரோல் வச்சுக்கிறதையும் தாண்டி இயர்லி ஒன்ஸ் ஆவது ஐ செக்அப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. பார்வை ரொம்ப முக்கியம். ப்ராப்ளம் வர்றதுக்கு முன்னாடியே தவிர்க்கிறது தான் புத்திசாலித்தனம். Stay healthy.